Hello friends, வணக்கம் and welcome to Narmatha's Tamil kitchen. Monday morning brahma muhurta பூஜையோட 18வது நாள். இன்றைக்கி டே வந்து 4 o'clock போல் ஸ்டார்ட் ஆச்சு. நான் அரளிப்பூ வந்துட்டு கட்டி வச்சுருந்தேன். அரளிப்பூ வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். அம்மனுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு பூ. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய பூஜை அறையில் நான் வந்து போட்டு விட்டுறேன். எனக்கு பூ கட்டுறதுமே ரொம்ப ரொம்ப வந்து பிடிக்கும். இந்த அரளிலேயே வந்துட்டு நமக்கு வந்து சிகப்பு அரளி மாதிரியும் வந்து கிடைக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து ஏற்றிக்கலாம். வேண்டுதல் வச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்றிக்க போகிறேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை படையில் வந்து ஏற்றிக்கோங்க. ஸோ காலையிலே வந்துட்டு ஒரு 4 மணிக்குள்ளே எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து கிச்சனுக்காக சில நியூ ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். அதோட ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் வந்து பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்லாம் வந்துட்டு Meeshoலேருந்து தான் வந்து வாங்கினேன். Meeshoவில் எப்படி வந்து ப்ராடக்ட் வாங்குறது அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல் வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிற, பார்த்துக்கோங்க. நான் அதோட கோடும் வந்து கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது இது வந்து கம்பார்ட்மெண்ட் ஒரு ஆர்கனைசர் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு பிடிச்ச ரொம்பவே பிடிச்ச ஒரு ப்ளூ கலர் ஆர்கனைசர். இந்த ஆர்கனைசரில் வந்துட்டு 4 கம்பார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனோட பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. இது வந்து 1+1 ஆஃபரில் வந்துட்டு வாங்கினேன். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா 200 ருபீஸ்க்குள்ளே வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு மேலே வந்து பேட்டர்ன் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கங்காட்டி உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். இதில் நீங்கள் வந்து சமையல் பொருள் தான் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணணும்னு இல்லை, உங்களோட இஷ்டம், எது வேணால் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் நமக்கு தனித்தனியான ஸ்பூன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாவே வந்து இருக்குது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கங்காட்டி உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் கூட இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பில், புதினா அந்த மாதிரி நம்ம ஒரே பாக்ஸில் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுட்டா நம்ம சமையலுங்கும் போது டக்குன்னு வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கனாலும் ஒரு ஆர்கனைசர் தான், சேம் டிசைன், பட் வந்து பார்த்திங்கன்னா கலர் மட்டும் வந்து மாறும். ஸோ முன்னாடி காமிச்ச ஆர்கனைசர்லேயே வந்துட்டு நமக்கு ஒரே கலரில் 2 வந்து கிடைக்கும். ஸோ 1+1 ஆஃபரில் தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கிடைக்கும். கம்ப்ளீட்டாக வந்து ஏர் டைட்டாக வந்துட்டு இருக்குது. இதுலேயும் வந்துட்டு நமக்கு ஸ்பூன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. குவாலிட்டி வைஸில் எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ ப்ளூ கலர் தான் வந்துட்டு உங்களுக்கு நியர்லி 200 ருபீஸ் கிட்ட வந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா 170 அந்த ரேஞ்சில் தான் வந்து இருந்தது. ஸோ இதுவுமே வந்துட்டு நமக்கு காம்போ ஆஃபரில் தான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பர் குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போ பார்க்குற ஆர்கனைசர் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆர்கனைசர் சூஸ் பண்ணி வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து நமக்கு 12 பீஸ் காம்போவில் தான் வந்துட்டு இந்த ஆர்கனைசர் வந்து கிடைக்கும். எப்பவுமே வந்துட்டு நம்ம ஒரு பொருள் வந்து வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறது பார்த்துட்டு வந்து வாங்குங்க. நான் வந்து ரொம்ப நாளாக இது வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் இது வாங்கியிருந்தேன். இது 12 பீஸ் காம்போவில் தான் வந்துட்டு வரும். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒன்று நான் எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். நல்ல திக்கான ஃபுட் கிரேடபிள் பிளாஸ்டிக் மெட்டீரியலால் தான் பண்ணியிருக்காங்க. ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்துட்டு நல்லாயிருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஹைலி டியூரபிளாக வந்துட்டு இருக்குது. நமக்கு கிளியர் கண்டெய்னருங்காட்டி உள்ளே என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து வச்சுக்கலாம். ஸோ நான் மெயினாக ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பயிர் வகைகள் அந்த மாதிரியெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து வாங்கியிருந்தேன். நல்ல குவாலிட்டியாக வந்துட்டு இருக்குது. எப்பவுமே கண்டெய்னர் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் கண்டெய்னர் வாங்கும்போது உங்களுக்கு நிறையா ஸ்பேஸ் வந்து சேவ் ஆகும். இதே நீங்கள் சர்க்குலர் கண்டெய்னர்ஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் சேவிங் ஆகாது. நான் இது கூட ஒன்றுமே நல்லா பெரிய சைஸில் வந்து வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 1500 ml capacity கொண்ட கண்டெய்னர் செட் தான் இது. ஸோ ஓகேவாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் மெஷர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அந்த லிட் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு எவ்வளோ மெஷர்மெண்ட் பார்ப்போம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15.5 சென்டிமீட்டர் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனோட மேல் மூடியோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு நமக்கு 10 கிட்ட வருது, 10 சென்டிமீட்டர் கிட்ட. ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருக்குது. இந்த கண்டெய்னர் செட்டை நம்மளோட கிச்சனில் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கங்காட்டி உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எது வேணால் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபுட் கிரேடபிள் மெட்டீரியலில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு நிறையா வந்து பார்த்திங்கன்னா வேர்ட்டிக்கல் ஸ்பேஸை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் நல்லா ஸ்பேஸ் சேவிங்காக வந்துட்டு இருக்கும். இப்படியும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு நிறையா வேர்ட்டிக்கல் ஸ்பேஸ் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வைக்கும் போதும் நமக்கு வந்து நிறையா ஸ்பேஸ் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு ஐடியாவில் உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு நான் வாங்கின கலெக்ஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.